முக்கிய செய்திகள். தாமாகவே முன்வந்து ராஜினாமா செய்திருக்கிறார் alunar Ravi. திடீரென டெல்லி பயணம் மேற்கொண்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அதாவது தமிழ்நாடு ஆளுநராக செயல்பட்டு வரும் ஆர் என் ரவியின் பதவிக்காலம் கடந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதியுடன் நிறைவடைந்து விட்டது. அதன் பின்பு ஆளுநர் ரவியின் பதவிக்காலம் நீட்டிக்கப்படவும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு புதிய ஆளுநரை நியமனம் செய்யப்படவும் இல்லை. இதனையடுத்துதான் தமிழ்நாட்டின் ஆளுநராக rn Ravi தொடர்ந்து நீடித்து வருகிறார். இதற்கிடையேதான் rn Ravi தனது பதவிக்காலம் ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி நிறைவடைந்ததும் மறுநாள் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி காலையிலேயே விமானத்தில் டெல்லி புறப்பட்டு சென்றார். தொடர்ந்து நான்கு நாட்கள் டெல்லியில் தங்கியிருந்துவிட்டு சென்னை திரும்பினார். அதன் பின்பும் ஆளுநரின் பதவி நீட்டிப்பு குறித்த உத்தரவு டெல்லியிலிருந்து வரவில்லை. அதற்கு பிறகும் கடந்த பத்தொன்பதாம் தேதி இரண்டாவது முறையாக டெல்லிக்கு புறப்பட்டு சென்றார். இந்த முறை மூன்று நாட்கள் டெல்லியில் இருந்துவிட்டு கடந்த இருபத்தி ஒன்னாம் தேதி டெல்லியிலிருந்து சென்னை திரும்பினார். மீண்டும் மூன்றாவது முறையாக கடந்த ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி காலை விஸ்தாரா ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானத்தில் சென்னையிலிருந்து டெல்லி புறப்பட்டு சென்றார். அப்போது இரண்டு நாள் பயணமாக டெல்லி சென்ற alunar Ravi இருபத்தி ஐந்தாம் தேதி விஸ்தாரா ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானத்தில் டெல்லியிலிருந்து சென்னை திரும்பினார். இந்த நிலையில்தான் ஆளுநர் rn Ravi நான்காவது முறையாக இன்று காலை ஆறு நாற்பது மணிக்கு விஸ்தாரா ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானத்தில் திடீர் பயணமாக டெல்லி புறப்பட்டு சென்றார். ஒரு நாள் பயணமாக டெல்லி செல்லும் rn Ravi இன்று இரவு எட்டு இருபது மணிக்கு விஸ்தாரா ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானத்தில் டெல்லியிலிருந்து மீண்டும் சென்னை திரும்புவார் என எதிர்பார்க்கப்பட்டது. இதற்கிடையேதான் டெல்லியிலிருந்து ஆளுநரின் பதவி நீட்டிப்பு குறித்து இதுவரையில் எந்தவிதமான தகவலும் வரவில்லை எனவும் தமிழ்நாட்டிற்கு புதிய ஆளுநரை நியமிக்க ஒன்றிய அரசு முடிவு செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் ஆளுநரின் ஒருநாள் டெல்லி பயணம் அவருடைய சொந்த வேலைக்காக செல்லும் பயணம் என்றும் சொல்லப்பட்டது. இந்த சூழ்நிலையில்தான் தாமாகவே முன்வந்து alunar Ravi அவர்கள் ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளதாகவும் இது குறித்து ஆலோசனை நடத்துவதற்காகத்தான் அவர் திடீரென டெல்லி புறப்பட்டு சென்றார் என்றும் அமித்ஷாவிடம் நேரில் பேசி தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை ஒப்படைப்பதற்காகத்தான் alunar Ravi Delhi சென்றார் என்ற ஒரு தகவலும் சொல்லப்படுகிறது. ஆனால் இதற்கு பாஜக மேலிடம் சம்மதம் தெரிவித்ததா என்பது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளிவரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.